Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆவணி மாத பூஜையில் சபரிமலை ஐயப்பன் கோயிலேருந்து பக்தர்கள் இறங்கி வந்துட்டுருக்குறாங்க. பாருங்கள், அந்த மழைக்காயுதம், அதாவது பிளாஸ்டிக் கோட்டு போட்டு தான் நடந்து வந்துருக்கு. எதனால் அப்படின்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கடுமையான மழை. இப்போ வந்து தரிசனம் முடித்து நடந்து வந்துட்டுருக்குறாங்க. கேரளாலே இந்த கோட்டு நூறுலேருந்து நூற்றம்பது ரூபா. பாருங்கள், நடந்து வந்துட்டுருக்குறாங்க. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. எதனாலனா மூணு நாள் கண்டினியூவாக லீவு, ஆகஸ்ட் பாஞ்சு. அதனால் பக்தர் கூட்டம் அதிகமாக. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததில்ல. கொடை எல்லாம் சேர்த்து வந்துட்டுருக்காங்க. டோலியில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. டோலியில் கிட்டத்தட்ட சபரிமலைக்கு மேலே கொண்டு போகிறதுக்கு எட்டாயிரரூவா, கீழே கொண்டு வரக்கு ஒரு ஆறாயிரரூவா. மொத்தம் ஒரு ஆள் நடக்க முடியாதவங்க பதினஞ்சாயிரரூவா செலவாகுது கண்டிப்பாக. ஏன்னா என்ன காரணம்னா, முதல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது டோலிக்கு, இப்போ வந்து ஏற்றிட்டாங்க. மேலே மலையிலெல்லாம் மேலே தூக்கிட்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. நாலு பேர் வெயிட்டு, அந்தளவுக்கு ஹீல்ஸு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூக்கிட்டு போவாங்க. இருந்தாலும் பணம் போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ஐயப்பனை தரிசனத்தை தான் தரிசனம் பண்ணுறதுக்கு வயசானவங்களுக்கு சின்ன குழந்தை வரைக்கும் எல்லோரும் போயிட்டு இருக்கிறாங்க. பாரு, கருப்பின குரங்குகள் சபரிமலையிலேருந்து இது அதிகமாக இருக்கும். பாருங்க, கருப்பின குரங்குகள் அதிகமாக இருக்கும். சபரிமலை காடுகள் அதிகமாக இருக்கும். இப்போ நடந்து மலையிலேயே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு மலை, மலையை பொருட்படுத்தாலுமே ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஒரு முறையாவது ஐயப்பனை தரிசனம் செய்ய மாட்டோமோ, அதனால் அதனால் அத்தனை பக்தர்களும் போயிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இடையில ரெண்டு மூணு டைம் போவேன். கார்த்திகை மாதம் நாற்பது நாள் விரதம் இருந்து போவேன். சில பேர்த்து மாதிரி நாலு நாள் மாலை போட்டு கன்னிசாமின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சம்மந்தமான வீடியோ. பாருங்க, எவ்வளோ நடந்து போயிட்டு பாருங்க. டோலியில் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கொடை, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் சுமந்து போ தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது சரங்குத்தி ஒரு ஆம்புலன்ஸு. கேரளாவில் ஆம்புலன்ஸு ஜீப்பு மாதிரி தான் இருக்குங்க. பெரிய ஆம்புலன்ஸும் இருக்குது, சின்ன ஆம்புலன்ஸு இருக்குது, ஜீப்பு மாதிரி தான் இருக்குது. Emergency ambulance. சபரிமலையில் வருட வருடம் முழு முழுவதும், அதாவது ஒவ்வொரு வருஷமுமே அதுக்கு தேவையான வசதி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வருஷம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் கூட்டம் அதிகமாகிட்டு தான் இருக்குது. கூட்டம் குறைஞ்சவாடு இல்லை. அந்த அளவுக்கு சபரிமலை ஐயப்பன் கோயிலில் என்ன ஸ்பெஷாலிட்டியோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டு தான் வந்துட்டு இருக்குது, குறைஞ்ச பாடு இல்லை.
ம். ஐயோ, எப்போங்க? என்னங்க?
முதல்ல இந்த இடம் வந்து கல் மண்ணாக இருக்குது. இப்போ வந்து பக்தர்கள் வசதிக்காக கம்பி போட்டு படி போட்டு விட்டுக்கிறாங்க.
நானும் செருப்பு போடாம.
கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுக்கிறாங்க. முதல்லலாம் கல் மண் பாறையாக தான் இருக்கும். இந்த இடத்துலலாம் இப்படி படியெல்லாம் கிடையாது. இப்போ தான் சிறப்பு வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஒரு மலை தான். மலையில் ஏறிட்டு இருக்கிறாங்க, இறங்கிட்டு இருக்கிறாங்க. மலையில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் வழுக்கி விட்டாலும் கையை வலை உடஞ்சி போயிடும்.
ആ മതി, പിന്നെ അഡ്ജസ്റ്റ്മെന്റ് എങ്ങനെ?
இது சபரிமலை வியூ பாயிண்ட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சபரிமலை காடு இப்படி தான் இருக்குது. பாருங்க எப்படி ஒரு வியூ பாயிண்ட்டு, ஃபுல்லாக காடாக தான் இருக்குது. சபரிமலை ஐயப்பன் கோயில் நீங்கள் எங்கே போனாலுமே நீங்கள் தெரியாது, அந்த இடத்துக்கு போனால் மட்டும்தான் கோயில் தெரியும். பாருங்க எவ்வளோ ஒரு கூட்டம்னு பாருங்க. ஓய்வு எடுத்துகிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. பம்பை பக்கம் வந்தாச்சு. போகிற வழியில் பூரா ஜூஸ் கடை எல்லாமே இருக்குதுங்க. ஜூஸ் படம், ஜூஸ் கடை, அப்புறம் டீ காஃபி எல்லாமே கிடைக்கும். அந்த அளவுக்கு ட்ரெண்ட் எடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு மலை தாங்க. மழை இருந்தாலுமே நடந்து போயிட்டே தான் இருக்காங்க. யாரும் உட்கா உட்கார்றதே கிடையாது. என்ன காரணம்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஒரு புனிதமான இடம். அதனால் எப்படியாவது ஐயப்பனை போய் தரிசித்து வந்துட்டு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ ஒரு கூட்டம் சபரிமலை ஐயப்பன் கோயில். இது வந்து பம்பை என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. இந்த இறக்க இறங்குனா பம்பா வந்தாச்சு. பம்பையிலேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு மூன்றரை கிலோமீட்டர், ரெண்டரை கிலோமீட்டர் ஹில்ஸு, ஒரு கிலோமீட்டர் பிளைன்ஸு. அங்கங்கே செட் இருக்குதுங்க. பக்தர்களுக்கு எல்லா வசதியும் தேவசம் போர்டு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க வருஷம் முழுவதும். பம்பைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இது இறக்க இறங்குனா பம்பை, பம்பா வந்தாச்சுங்க. இதுதான் என்ட்ரன்ஸு பம்பை. இங்கேருந்து தான் நடக்க ஆரம்பிக்கணும். ஒரு மலை எப்படி வந்துட்டுக்குன்னு பாருங்க. அந்த பக்கம் போனால் பம்பை ஆறு. குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. என்ன காரணம்னா மலையிலேருந்து தண்ணி வந்துட்டுக்கனால அடிச்சுட்டு போயிட்டு இருக்குது. ஓகே, அடுத்த வழியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.